அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைய பதிவு எதை பற்றி அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமையும் இன்றைக்கி பிரதோஷம் இருக்குது. அதாவது செவ்வாய்க்கிழமை நாளில் வரக்கூடிய பிரதோஷத்தை ருண விமோசன பிரதோஷம்னு சொல்லுவோம். இந்த ரெண்டும் சேர்ந்து அற்புத நாளில் கடன் தீர்க்கும் ஒரு பரிகாரம் வந்து துவரம்பருப்பை பயன்படுத்தி நேற்று ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். உங்களால் அது செய்ய முடியும் அப்படின்னா தாராளமாக வந்துட்டு நீங்கள் செய்யலாம். மேலும் இன்று பிரதோஷம் இருக்கு இல்லையா, இந்த அன்னைக்கு உங்களால் கோவிலுக்கு போக முடிஞ்சாலும் சரி முடியாவிட்டாலும் சரி, எந்த மாதிரி பிரச்சனையில் நீங்கள் சிக்கி தவிச்சிங்கனாலும் நான் சொல்லியிருந்த அந்த மந்திரத்தை நீங்கள் ஒரே ஒரு முறை உச்சரிச்சிங்க அப்படின்னாவே உங்களுடைய தலைமுறையிலேயே எத்தனை பாவங்கள் செஞ்சிருந்தாலும் அத்தனையும் வந்து நீங்கும், கர்ம வினைகளும் நீங்கும். அதற்குறித்தும் காலையில் ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்க அப்படின்னா பாருங்க. அந்த மந்திரத்தை நீங்கள் ஒரு முறை சொன்னீங்கன்னாவே போதும், நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே வந்து தீரும். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடன் தீர்க்கும் பரிகாரம் குறித்து தான். எப்போவுமே நம்ம சேனலில் செவ்வாய்க்கிழமை நாள் அப்படின்னாவே கடன் தீர்ப்பதற்குண்டான பரிகாரம் நான் தொடர்ந்து கொடுப்பேன். நிறைய பரிகாரம் கொடுப்பதற்கான காரணம் எல்லாராலையும் எல்லாத்தையும் வந்து செய்ய முடியாது. சில பொருள் கிடைக்கும், சிலதெல்லாம் கிடைக்காது. சிலது செய்வதற்கு அவங்களுக்கு வசதி வாய்ப்பு இருக்கும், சிலவங்களுக்கு வந்து கெ இருக்காது. அது மாதிரிலாம் பார்க்கும்போது நிறைய பரிகாரங்களை சொன்னாதான் உங்களுக்கு எது முடியும் எது முடியாதுங்கிறத பொறுத்து நீங்கள் அதை தேர்வு செஞ்சு செய்வீங்க, ரெகுலராகவும் வந்துட்டு ஃபாலோ பண்ணுவீங்க. அதன்படி பார்க்கும்போது நேற்று வந்து துவரம் பருப்பை வச்சு சொல்லியிருந்தேன். இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு பரிகாரம் தான், கட்டாயம் எல்லாராலையும் செய்யக்கூடிய ஒரு பரிகாரத்தை தான் நான் சொல்ல போகிறேன். கல்லுப்பு பயன்படுத்தி தான் இந்த பரிகாரத்தை செய்ய போகிறோம். அதனால் கல்லுப்பு எல்லாத்து வீட்லேயும் இருக்கும். அதனால் எல்லாராலையும் சுலபமாக வந்து செய்ய முடியும். பொதுவாக கடன் அப்படிங்கிறத நம்ம எப்போ வாங்குவோம்னா ஏதாவது ஒரு சூழ்நிலையில் வாங்கிடுவோம். அந்த கடனுக்கு உண்டான வட்டி கட்ட முடியாமல் அதற்காக நம்ம வேற ஒரு இடத்துல கடன் வாங்குவோம். இப்படி ஒரு கடன் அடைக்கிறதுக்காக இன்னொருத்தருங்க கிட்ட கடன்னு சொல்லி அப்படியே அது ஒரு சங்கிலி தொடராக தொடர்த்தி வந்துட்டே இருக்கும். இதுக்கு ஒரு முடிவே இல்லையா அப்படிங்கிற அளவுக்கெல்லாம் கடன் பிரச்சனை நிறைய பேர்த்து வாழ்க்கையில நீண்டுக்கிட்டே போயிட்டு இருக்கு. இந்த மாதிரி இனிமே எங்களுக்கு கடன் பிரச்சனைன்னு ஒன்று இருக்கவே கூடாது. இப்போ இருக்கிற கடனை அடைச்சிட்டா இனி வந்து நான் நிம்மதியாக இருந்துக்குவேன், இனிமேல் யாருக்கிட்டையும் கடனே வாங்க மாட்டேன் அப்படின்னு ஒரு முடிவில் இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் பெஸ்ட்டு இந்த பரிகாரம் அப்படின்னு சொல்லுவேன். இது செய்வதன் மூலமாக இருபத்தி ஒரு நாட்கள்லேயே முற்றிலுமாக உங்கள் கடன் பிரச்சனையிலிருந்து மீண்டு வருவீங்க. திரும்ப கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை அப்படின்னு ஒன்று ஏற்படவே ஏற்படாது. ஏன்னா உங்களுக்கு தேவையான பணத்தை நீங்களே வந்து சம்பாதிக்க ஆரம்பிச்சிருவீங்க. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு கடன் வாங்க வேண்டிய அவசியமே கிடையாது. சரி, இந்த பரிகாரம் என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இது யாரெல்லாம் செய்யலான்னு சொல்லிடுறேன். இது வந்து கடன் பிரச்சனையில சிக்கி தவிக்கிற ஆண்கள் பெண்கள் யாரு வேண்டுமானாலும் செய்யலாம். மேலும் பெண்கள் இதை மாதவிடாய் சமயத்துல செய்யலாமான்னா செய்யக்கூடாது. ஏன்னா இந்த பரிகாரத்துக்கு நம்ம கல்லுப்பு பயன்படுத்துறோம் இல்லையா, கல்லுப்பை பயன்படுத்தி ஒரு பரிகாரம் செஞ்சோம் அப்படின்னா அதுக்கு மாதவிடாய் தீட்டில் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறேன் இல்லையா? அதனால நீங்கள் ஐந்தாவது நாளாக இருந்தால் செய்யுங்க, இல்லைன்னா அடுத்த செவ்வாய்க்கிழமை செய்யுங்க. ஏன்னா இந்த செவ்வாய்க்கிழமை தவற விட்டவங்க அடுத்த செவ்வாய்க்கிழமை தாராளமாக செய்யலாம். சரிங்களா? மேலும் இந்த இடத்துல கடன்னு பார்க்கும்போது வீட்டு கடன், வாகன கடன், அப்புறம் வேற ஏதாவது ஒரு ரீசனுக்காக வாங்கியிருந்தீங்க அப்படின்னா எல்லாத்தையுமே வந்து கடன்னே சொல்லலாம். மேலும் நகை அடமானம் வச்சுருக்கீங்க, அந்த நகை கடன் கட்டணும் அப்படின்னாலும் இந்த பரிகாரத்தை தாராளமாக செய்யலாம். கடன் என்ன மாதிரி வாங்கியிருந்தீங்கனாலும் நீங்கள் தாராளமாக இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். சரி, இதுக்கு உகந்த நேரம்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது. இந்த மூன்று நேரத்துலையும் செவ்வாய் ஹோரை வரதுனால அந்த மூன்று நேரத்தில் செய்யும்போது இன்னும் அதி அற்புதமான பலன்கள் நமக்கு கிடைக்கும். இந்த வீடியோ நான் லேட்டாக போட்டதுனால மேலே சொன்ன அந்த ரெண்டு டைமும் உங்களால் ஃபாலோ பண்ண முடியாது. அதனால் அடுத்த வாரம் செய்கிறவங்க அந்த ரெண்டு நேரத்தையும் ஃபாலோ பண்ணிக்கலாம். இன்றைக்கே செய்யணும்னு நினைக்கிறவங்க இரவு எட்டு டு ஒன்பது மணிங்கிறத தவற விடாமல் செய்யுங்க. ஒருவேளை இந்த மாதிரி நேரமெல்லாம் பார்த்து எங்களால் செய்ய முடியாதுமா, நாங்கள் ஆஃபீஸ் போயிட்டே லேட்டாக தான் வருவோம் அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் இந்த செவ்வாய்க்கிழமை நாள் முழுமையுமே வந்து பயன்படுத்திக்கோங்க. இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளே இல்லைன்னா தூங்குவதற்குள்ளே எப்போ வேணாலும் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க. இருந்தாலும் நான் சொன்ன டைமுங்கிறது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குங்கிறதுனால அதுக்கு முன்னுரிமை கொடுங்க. இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணாடி பவுல் வந்து எடுத்துக்கோங்க, இல்லைன்னா மண் அகல் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா பீங்கான் எடுத்துக்கோங்க. இந்த மூணு தவிர வேற எதையுமே எடுத்துக்காதீங்க. இந்த மூணுக்கும் தான் வந்து பஞ்சபூத சக்தி உண்டுன்னு சொல்லுவாங்க. அதனால இந்த மூணுல ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. அடுத்து கல்லுப்பு வந்து ஒரு கைப்பிடி எடுத்துக்கோங்க. இந்த கல்லுப்பானது நம்ம வீட்டில் சமையலுக்கு பயன்படுத்திட்டு இருக்கிறத எடுக்காதீங்க. இப்போ பூஜை அறையில் பரிகாரம் செய்வதற்குன்னு தனியாக கல்லுப்பு வச்சுருந்தீங்கன்னா அந்த கல்லுப்பை பயன்படுத்துங்க. இல்லைன்னா வீட்டில் பிரிக்காத பாக்கெட் ஏதாவது கல்லுப்பு பாக்கெட் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதை ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. இப்படி கல்லுப்பை எடுத்து அந்த பவுலில் போடும்போது நல்லா உங்கள் கையில் ஒரு அழுத்தம் கொடுத்து நீங்கள் போடணும். இதற்கான காரணம் நான் நிறைய பதிவுகளில் சொல்லியிருக்கேன். அந்த கல்லுப்பின் அழுத்தம் வந்து நம்ம கையில் ஒரு வெப்பத்தை உண்டாகும். அந்த வெப்பம்ங்கிறது இந்த பரிகாரம் செய்யறதுக்கு ஒரு நல்ல சக்தியை கொடுக்கும். அதுக்காக தான் அந்த மாதிரி பண்ணுறோம். இப்போ போட்ட பிறகு நீங்கள் இருபத்தி ஒரு மிளகு வந்து நீங்கள் எடுத்துக்கிறீங்க. இருபத்தி ஏழு கிடையாது, இருபத்தி ஒரு மிளகு எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். டுவெண்ட்டி ஒன் அது வந்து எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வெள்ளை நிற பேப்பர் வந்து எடுத்துக்கோங்க. கோடெல்லாம் இல்லாமல் நல்லதாக பார்த்து எடுத்துக்கோங்க. எந்த கிறுக்கலும் இல்லாமல் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா பிரியாணி இலையை வந்து எடுத்துக்கோங்க. இந்த ரெண்டில் எதை வேணால் நீங்கள் எடுத்துக்கலாம். பிரியாணி இலை எடுத்துக்கிறது மாதிரி இருந்துச்சுன்னா கிளியாமல் புள்ளிகள் இல்லாத மாதிரி பார்த்து நீங்கள் எடுத்துக்கணும். பிரியாணி இலை இல்லாதவங்க நான் சொன்ன மாதிரி பேப்பர் வந்து எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையான பொருள்னு பார்த்தீங்கன்னா சிவப்பு நிறத்தில் மை வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர், இது மூணில் ஏதாவது ஒன்று தான் எடுக்கணும். நிறைய பரிகாரத்துக்கு நான் சிவப்பு மற்றும் பச்சை நிறத்தை சொல்லுவேன். இந்த பரிகாரத்திற்கு கண்டிப்பாக சிவப்பு நிறத்தை தான் நம்ம பயன்படுத்தணும். ஏன்னா இன்னைக்கு செவ்வாய்க்கிழமையும் இருக்கிறதுனால செவ்வாய் பகவானுக்கு உகந்த நிறமான இந்த சிவப்பு நிறத்தை பயன்படுத்தும் போது நிச்சயம் நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். இப்போ என்ன பண்றீங்கன்னா, நான் சொல்ற இந்த வார்த்தையை அந்த பேப்பர்லையோ அந்த பிரியாணி இலையிலையோ வந்துட்டு நீங்க எழுதுறீங்க. இதற்கு பேர் பார்த்தீங்கன்னா ஸ்விட்ச் வேர்டு அப்படின்னு சொல்லுவோம். இந்த வேர்டெல்லாம் பார்த்தீங்கன்னா பிரபஞ்சத்தோட நேரடி தொடர்பு கொண்ட ஒரு மந்திர வார்த்தையாகவே கருதப்படுது. அதனால இந்த வார்த்தையை பயன்படுத்தி தான் நம்முடைய கடன் பிரச்சனையிலேருந்து மீண்டு வர போகிறோம். அது என்ன வார்த்தை அப்படின்னு வந்து நான் சொல்கிறேன் பாருங்க. Move on clear together shut. இதுதாங்க அந்த வார்த்தை. இப்போ நான் வந்து நீங்கள் எழுதும்போது நடுவில் ஹைஃபன் போட்டு நீங்கள் எப்படி எழுதி காட்டியிருக்கனோ அதே மாதிரி வந்து நீங்கள் எழுதுங்க. Move on clear together shut, இதுதான் அந்த வார்த்தை. இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, நம்ம அந்த கைப்பிடி அளவு கல்லுப்பு பவுலில் போட்டோம் இல்லையா, அதுக்குள்ளே இந்த நீங்கள் பேப்பரில் எழுதியிருந்தீங்கன்னா பேப்பரை மடித்து அந்த கல்லுப்புக்குள்ளே புதைச்சி வைங்க. இல்லை பிரியாணி இலையில் எழுதியிருந்தீங்கன்னா அதை அப்படியே இந்த கல்லுப்பின் மீது குத்தி வைங்க. இப்போ இருபத்தி ஒரு மிளகு வந்து நான் எடுத்துக்க சொன்னேன் இல்லையா, கருமிளகு. இது வந்து நீங்கள் வீட்டில் பயன்படுத்திட்டு இருக்கிற மிளகையே எடுத்துக்கலாம், புதுசாக வாங்கணும்ட்டெல்லாம் அவசியம் கிடையாது. இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, இதில் இருபத்தி ஒரு மிளகையும் தனியாக எடுத்துட்டு, இப்போ நான் சொன்ன பார்த்தீங்களா இந்த ஸ்விட்ச் word move on clear together shut அப்படிங்கிற வார்த்தை சொன்னேன் இல்லையா, இந்த வார்த்தையை நீங்கள் ஒவ்வொரு மிளகையும் வைக்கும்போது ஒவ்வொரு முறை சொல்கிறீங்க. அப்போ மொத்தம் நீங்கள் இதை எத்தனை முறை சொல்லுவீங்கன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒரு முறை வந்து சொல்கிற மாதிரி வரும். அற்புதமான முறை இது. ஒவ்வொரு முறையும் சொல்லிக்கிட்டே இந்த மிளகு வந்து நீங்கள் வைக்கணும். அதன் பிறகு உங்களுடைய கடன் பிரச்சனையெல்லாம் தீர்ந்துட்ட மாதிரி ஒரு நிமிடம் அப்படியே வந்து கற்பனை பண்ணுங்க. எத்தனை கடன் வாங்கியிருந்தீங்கனாலும் சரி, நிறைய பேர்த்துட்டு வாங்கியிருந்தாலும் சரி, எல்லாமே தீர்ந்துருச்சுன்னா உங்களுக்கு மனசுல எவ்வளோ ஒரு சந்தோஷம் இருக்கும். அந்த சந்தோஷத்தை அப்படியே வந்து நீங்கள் கொண்டு வாங்க. அந்த மகிழ்ச்சியோடவே இந்த கல்லுப்பு கொண்டு போயிட்டு எங்கேயாவது ஒரு இடத்துல பத்திரமா வைங்க. அதாவது குழந்தைகளோட கைப்பட்டு அந்த உப்பு மிளகு இதெல்லாம் சிந்தாத மாதிரியும் கண்ணாடி பவுல் உடையாத மாதிரியும் எங்கேயாவது பத்திரமா வைங்க. பூஜை அறையில வைக்கலாமான்னு கேட்டிங்கன்னா அங்கே வச்சா சேஃபாக இருக்கும்னா அங்கே வைங்க. இல்லைன்னா வந்துட்டு நீங்கள் வடகிழக்கு மூலையில் வைங்க. வடகிழக்கு மூலை அப்படின்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா north east corner, north east corner அதாவது வட கிழக்கு மூலை. இல்லைன்னா தென்மேற்கு மூலையில் வைங்க. தென்மேற்கு மூலைங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களோட பெட்ரூம் இருக்கக்கூடிய இடம், அதாவது சவுத் வெஸ்ட் கார்னர் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? இந்த ரெண்டு இடத்துல எங்கேயாச்சும் வைங்க. இல்லைன்னா பூஜை ரூமில் வைங்க. கிச்சனில் வைக்கிறதும் ஓகே தான். எங்கே வச்சா பத்திரமா இருக்குமோ அங்கே பார்த்து வச்சுக்கோங்க. இருபத்தி ஒரு நாட்கள் இது அப்படியே இருக்கட்டும். இந்த வார்த்தையை உங்களால் எப்போவெல்லாம் சொல்ல முடியுமோ அப்போவெல்லாம் வந்து இருபத்தி ஒரு முறை வந்து சொல்லுங்க. இருபத்தி ஒரு நாட்கள் கழித்து இதை நீங்கள் பேப்பரில் எழுதியிருந்தாலும் சரி, பிரியாணி இலையில இருந்தாலும் சரி, நீங்கள் இதை ஒரு விளக்குல காட்டி எரிச்சிட்டு அதனுடைய சாம்பலை வெளியில வந்து ஊதிட்டு பிரபஞ்சத்திற்கு நன்றி அப்படின்னு வந்து சொல்லிடுங்க. அடுத்து இந்த மிளகையும் உப்பையும் என்ன பண்றீங்கன்னா ஒரு பேப்பர்ல கொட்டி கற்பூரத்தை வச்சு எரிச்சிருங்க. இல்லைன்னா கால்படாத இடத்துல போட்டுருங்க. இந்த ரெண்டு முறையில் எது வேணா பண்ணலாம். நிச்சயமா இந்த ரெண்டையும் சேர்த்து வச்சு இந்த இருபத்தி ஒரு நாட்கள்லயே உங்களுக்கு கடன் தீர்ப்பதற்குண்டான ஏதாவது ஒரு வழியை இந்த பிரபஞ்சம் வந்து காட்டி இருக்கும். நம்பிக்கையோடு செஞ்சீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். இந்த வாரம் செய்ய முடியலன்னா அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.